ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவர்த்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். சுக்ராஜ நமஹ. சுக்கிர பகவானுடைய ஆதிபத்தியத்திலே அவருடைய ராசியான துலா ராசியிலே பிறந்திருக்கக்கூடிய விசாகம் சுவாதி ஆகிய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய தங்களுடைய இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டினுடைய மார்ச் மாதத்தினுடைய ராசி பலன்களை தற்சமயம் நாம் காண இருக்கின்றோம். அதாவது பொதுவாக இந்த சுக்கிரனுடைய வீட்டில் பிறந்திருக்கக்கூடிய தாங்கள் சுகபோக போக்கியங்கள், ஞானம், பிறருக்கு உதவக்கூடிய ஒரு எண்ணம் இவையெல்லாம் தங்களுக்கு இனிமையாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய தங்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் என்ன நன்மைகளை சுக்கிர பகவான் மற்றும் மற்ற தெய்வங்கள் எல்லாம் சேர்ந்து வாரி வழங்க இருக்கின்றார் என்பதை நாம் நமது டெம்பிள் டிவியின் வாயிலாக தற்சமயம் காண இருக்கின்றோம். பொதுவாக துளாராசிக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்திலே குரு சஞ்சரிப்பதனாலே குடும்பத்திலே இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். பிள்ளைகளினால் மகிழ்ச்சி, பெற்றோர்களுக்கு அதிக மதிப்பெண்கள் எடுக்கக்கூடிய வகையிலே பிள்ளைகள் படிப்பார்கள். பிள்ளைகள் மூலமாக நற்பெயர்கள் ஏற்படும். குடும்ப ஒற்றுமை ஏற்படும். ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சிகள் குடும்பத்தில் இந்த மாதம் நிலவும். மூன்றாம் இடத்துல சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறதுனாலே குருவுடைய வீட்டில், அதனால வெளியூர் பிரயாணங்கள், அரசு முனை பயணங்கள், அந்நியதேச யாத்திரைகள் இவையெல்லாம் நடைபெறும். வெகு நாளாக இருந்து வந்த நோய் விலகும். வராத கடன் வந்து சேரும். நாலாம் இடத்துல கேது இருக்கிறதுனால சகோதர சகோதரிகளோட சிறு சிறு வம்பு வழக்குகள் வந்து விலகும். ஐந்தாம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை, அதனால கண்டிப்பாக அரசு பணி எதிர்பார்ப்பவர்களுக்கு அரசு துறையிலே வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாடு யோகங்கள் உண்டாகும். கவர்மெண்ட் ஏதாவது நமக்காக வேண்டிய வேலைகள் பாக்கி இருந்தால் இந்த மாதத்துல கண்டிப்பாக அது வந்து முடியும். ஏழுல செவ்வாய் இருக்கிறதுனால திருமண பேச்சுக்களை தள்ளி வைக்க வேண்டும். இப்பொழுது திருமண பேச்சுக்கள் எடுக்க வேண்டாம். ஒன்பதுல ராகு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிறைய அதிர்ஷ்டங்கள், யோகங்கள், தன லாபங்கள், புதிய வாகனம் வாங்குதல் இவையெல்லாம் ஏற்படும். பொதுவாக இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிகுந்த ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு மாதமாக, ஒரு எண்பத்தைந்து சதவிகித நன்மைகளை பெறக்கூடிய மாதமாக விளங்குகின்றது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் தொண்ணூறு சதவிகித நன்மைகளும், பெண்களுக்கு எண்பத்தைந்து சதவிகித நன்மைகளும், கலைத்துறை மற்றும் அரசியல்வாதிகளுக்கு தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகளும், உத்தியோகம், வியாபாரி இவர்கள் எல்லாம் எழுபத்தைந்து சதவிகித நன்மைகளும் பெறக்கூடிய ஒரு மாதமாக விளங்குகின்றது. தாங்கள் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய அந்த சந்திராஷ்டம தினம் என்று பார்த்தோமேயானால் பனிரெண்டு மூணு இரண்டாயிரத்தி பத்தொன்பது செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணி முதல் பதினாலு மூணு இரண்டாயிரத்தி பத்தொன்பது வியாழக்கிழமை பகல் ஒரு மணி வரையிலும் இந்த சந்திராஷ்டமம் சம்பவிக்கிறது. எனவே அந்த தினத்திலே முக்கியமான பணிகளை தவிர்த்து தாங்கள் வழிபட வேண்டிய தெய்வமாகிய முருகப்பெருமான் மற்றும் மகாலட்சுமி, சரஸ்வதி ஆகிய தெய்வங்களை வழிபட்டு இந்த மாதம் முழுவதும் தங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னல்களை நீக்கி இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வதித்து விடைபெறுகின்றேன். இந்த நிகழ்ச்சி தங்களை மிகவும் கவர்ந்திருந்தால் எங்களுடைய Temple TV யை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.